அவர்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள ஊராட்சி சபைகளை சென்று மக்களின் குறைகளை கேட்டறிந்து கொண்டிருக்கிறார்கள். இது எனக்கு ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு நிகழ்ச்சி. நான் இந்த நிகழ்ச்சிக்கு கலந்து கொள்ள போறேன்னு தெரிஞ்ச உடனே என்னை விரும்பாதவங்க, என்னுடைய வளர்ச்சி பிடிக்காதவங்க, குறிப்பா அதிமுகவை சேர்ந்த நண்பர்கள், பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த நண்பர்கள், அது எப்படி இவர் போகலாம், இவர் எந்த பொறுப்புலையும் இல்லை, எந்த பதவியும் இல்லை, இவர் எப்படி மக்களை சந்திக்க போகலாம், என்னமோ மக்களை சந்திக்கிறது ஒரு பெரிய தேச துரோகம் மாதிரி, உங்களெல்லாம் நான் வந்து சந்திக்கிறதுக்கு எனக்கு ஏதோ ஒரு தனி பொறுப்பு வேணும், பதவியில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வதந்தியை பதவிட்டு வராங்க. உங்களால் நான் சந்திக்க வந்தது உங்களுக்கு சந்தோஷமா? எனக்கு ரொம்ப வித்தியாசமான ஒரு மனசுக்கு நிகழ்ச்சியான சந்திப்பு. ஏன்னா நிறைய பொது விழாக்களை கலந்துருக்கேன், கட்சியோடைய விழாக்களை கலந்துட்டு இருக்கேன். பட் இந்த மாதிரி ஒரு கிராமத்துக்கு வந்து இவ்வளவு கீழே இறங்கி இவ்வளவு நெருக்கமா உங்களுடைய ஒவ்வொருடைய முகத்தையும் பார்க்கும்போது எனக்கு அவ்வளவு நிகழ்ச்சியா இருக்கு. இது ஒரு வித்தியாசமான நிகழ்ச்சி. என்னன்னா, மற்ற கூட்டங்கள் மாதிரி ஒரு பெரிய ஸ்டேஜ் போட்டிருப்பாங்க, ஒரு 10 சேர் போட்டிருப்பாங்க, அதில் எல்லாம் உட்காந்துருப்பாங்க, பேசுவாங்க. அதான் அது இல்லைம்மா, கொடுக்குறேன், உங்ககிட்ட மைக் கொடுத்துறேங்க. ஆனா இது அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி கிடையாது. நீங்களும் எப்படா பேசி முடிப்பாங்க வீட்டுக்கு போகலான்னு உட்காந்துருப்பீங்க. நாங்கள் பேசிட்டு வந்ததை பேசிட்டு போயிடுவோம். இல்லை, அதான் இந்த நிகழ்ச்சி அந்த மாதிரி நிகழ்ச்சி கிடையாது. இது வந்து ஒரு கலந்துரையாடல். இன்னும் சொல்ல போனால் என்னை விட அதிகமாக தான் நீங்கள் தான் பேச போறீங்க. உங்களுடைய குறைகளை கேட்கறதுக்கு தான் நான் வந்திருக்கேன். என்ன பார்க்கறதுக்கு இத்தனை பேர் வந்திருக்கீங்கன்னா அது நீங்க என் மேல வச்சிருக்க நம்பிக்கை, திமுக மேல வச்சிருக்க நம்பிக்கை தான் அது காட்டுது. அது நம்பிக்கை மட்டும் இல்லை, விரைவில் தமிழகத்தில் ஒரு ஆட்சி மாற்றம் வரப்போகுது. நம்முடைய தலைவர் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருக்கிறார். அவர் இப்பொழுது விரைவில் ஒரு முதல்வராக, தமிழகத்தின் முதல்வராக பதவியேற்கப் போகிறார். எனவே நமது குறைகளை இவர்களிடம் தெரிவித்தால் கண்டிப்பாக அதை பூர்த்தி செய்வார்கள் என்ற நம்பிக்கை உங்கள் ஒவ்வொருடைய முகத்திலும் எனக்கு தெரிகிறது. நான் இப்ப மைக்கை உங்ககிட்ட கொடுக்குறேன். ஒரு 10 பேர் 15 பேர் பேசுங்க. கழக தோழர்கள் யாரும் பேச வேணாம், பொதுமக்கள் பேசட்டும், தாய்மார்கள் பேசட்டும். உங்க குறைகளை சொல்லுங்க, நான் குறிச்சுக்கிறேன். ஓகேவா?
இந்த மாறி மகமாயி உங்களை ஜெயிச்சு காட்டுவாரு. ஜெயிப்ப ஜெயிப்ப ஜெயிச்சு வருவேன். எனக்கு இந்த இதை வந்து நீ எனக்கு நிறைவேற்றி காட்டணும். எனக்கு கவர்மெண்ட் இடம் எனக்கு வேணும், எனக்கு வேணும். நான் அதனால நான் பில்லு பிடிங்கி சம்பாரிச்ச காசு மாடு ஒரு லிட்டர் பால் வாங்கி 100 பால் வாங்கி குடிக்க மாட்டேன்.
சரிம்மா, சரிம்மா.
அந்த மாதிரி நான் பாடுபட்டு சம்பாரிச்சது. நான் படிக்கல, என் புருஷனும் படிக்கல. எனக்கு இந்த இடத்துல வந்து எனக்கு போன் கொடுத்து பேசுனது இதனால் வரையும் இல்ல, இன்னைக்கு தான் கொடுத்துருக்கீங்க. இது ரொம்ப சந்தோஷம். உன் பேர் எனக்கு தெரியாது ராசா. நீ நல்லா இருப்ப.
என் பேர் உதயநிதிமா.
நான் படிக்காதவ, ஒண்ணு தெரிஞ்சு தெரியாம எதுவும் சொல்லியிருந்தாலும் மன்னிச்சிரு ராசா.
இல்ல, நீங்க பெரிய
போதும் சாமி, எனக்கு இதே போதும். இதை குறைய சொல்லணும்னு எவ்வளவு நாளே தவம் இருந்தேன். இன்னைக்கு சொல்லத்துக்கு எனக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த மாரி ஆத்தா முத்தையா முன்னேற்ற இந்த மேடைக்கு இன்னொரு தடவை வரணும்.
ஐயா, என் பேர் பாண்டிச்செல்விங்கய்யா. வேலையில்லா பட்டதாரிங்கய்யா. ஐயா, வேலையில்லா பட்டதாரின்னு ஏன் சொல்றேன் அப்படின்னா, ரொம்ப நாளா நான் படிச்சு முடிச்சுட்டு வேலை இல்லாம தாங்கய்யா இருக்கேன். யாராவது கேட்டா எனக்கு கவலை இருக்காதுங்கய்யா. ஏன்னா அடுத்து டிஎம்கே ஆட்சியில கண்டிப்பா வேலை கிடைக்கும்ன்ற நம்பிக்கைங்கய்யா. இப்ப அதை பத்தி நான் பேசலைங்கய்யா. எங்க இதுல வந்து நான் 8வது வார்டுல குடியிருக்கேங்கய்யா. எங்க தெருவுக்கு எந்த ஒரு சாக்கடை வசதியுமே இல்லைங்கய்யா. இந்த சாக்கடை வசதி இல்லாததுனால தண்ணி தேங்கி இருக்கிறதுனால கொசு உற்பத்தி ஆகுது. இந்த கொசுவிலே டெங்கு காய்ச்சல் வருது அப்படிங்கிறாங்கய்யா. எங்க ஏரியாவில டெங்கு காய்ச்சல் வந்தது. வந்து பேரூராட்சியில ஆக்ஷன் எடுத்தாங்க. என்ன எடுத்தாங்கன்னா அவங்க பேரை மட்டும் குறிச்சிட்டு போனாங்கய்யா. அடுத்து ஒரு 2 நாள் கொசு மருந்து அடிச்சாங்கய்யா, அவ்வளவுதாங்கய்யா. இது வரைக்கும் சாக்கடை இல்லைங்கய்யா. அடுத்து பார்த்தா குடிநீர் 20 நாளைக்கு ஒரு தடவை தாங்கய்யா எங்களுக்கு தண்ணி. அந்த 20 நாளைக்கு நாங்க சேமிச்சு வச்சுக்கிறோம். அந்த 20 நாளைக்கு வர்ற குடி தண்ணியில நாங்க இல்ல அப்படின்னா 20 நாளைக்கு எங்களுக்கு தண்ணி குடி தண்ணி இல்லைங்கய்யா. மற்றபடி உப்பு தண்ணியை தான் நாங்க குடிக்கணும். அந்த உப்பு தண்ணியுமே கிடைச்சாத்தே பக்கத்து வீட்டுக்காரவங்க இப்ப காசோட கடன் தர்றாங்க, தண்ணி கடன் தரமாட்டாங்கய்யா. அந்த அளவுக்கு எங்களுக்கு வறட்சியா இருக்கு குடி தண்ணிக்கு. பக்கத்துல போற வைகை அந்த தண்ணி போகுதுங்கய்யா. இங்க இருக்க ராமநாயக்கன்பட்டி 5 கிலோமீட்டர் தான். மதுரை மாவட்டம், சிவகங்கை மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம் எல்லாத்துக்குமே அந்த தண்ணி குடிநீரா பயன்படுது. ஆனா இங்க இருக்க பழைய குண்டுக்கு இது வரைக்கும் எங்களுக்கு அந்த தண்ணி இல்லைங்கய்யா. ஐயா, இந்த விவசாயத்துக்கு அந்த தண்ணியை கேட்கல, மக்களுக்கு குடிநீரா கேட்கிறோங்கய்யா. அடுத்து நம்ம ஆட்சியில எங்களுக்கு கண்டிப்பா வைகான தண்ணி குடி தண்ணியா கொடுக்கங்கய்யா. அடுத்து பாத்தீங்கன்னா மஞ்சளார் டேம் எங்க திண்டுக்கல் மாவட்டத்திலேயே இருக்குதுங்கய்யா. மஞ்சளார் டேம் பழைய குண்டுக்கும் பக்கத்துல அந்த தண்ணி எங்களுக்கு வருதுங்கய்யா. எப்ப வருதுன்னா மக்கள்லாம் போராடி அந்த வாய்க்கால்ல தண்ணி எடுத்து விடுறாங்கய்யா. அந்த வாய்க்கால் தண்ணியே எங்களுக்கு குடி தண்ணியா பயன்படுறது இல்லைங்கய்யா. ஐயா, அடுத்து எங்களுக்கு வந்து அந்த மஞ்சளார் தண்ணியை கூட்டு குடிநீர் திட்டமா போட்டு எங்களுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி வேணுங்கய்யா கண்டிப்பா. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த மஞ்சளார் தண்ணியில வந்து வாய்க்கால்ல வர்ற தண்ணி வந்து நிறைய வேஸ்ட் ஆகுதுங்கய்யா. அதுக்கு வந்து ஒரு சிமெண்ட் வாய்க்கால் அமைச்சு கொடுத்தீங்கன்னா விவசாயிகளும் சந்தோஷப்படுவாங்க, பொதுமக்களும் சந்தோஷப்படுவாங்கய்யா. அடுத்து மீண்டும் திமுக ஆட்சி மலர என்னுடைய வாழ்த்துக்கள்ங்கய்யா. நன்றிங்க.
உயர்நீதிமாறன் அண்ணன் அவங்களுக்கு வணக்கம், மாலை வணக்கம். இங்க எல்லாரும் அமைந்திருக்கும் பழைய வத்தலக்குண்டு ஊராட்சி மன்ற தலைவர்களுக்கு வணக்கம்.
உங்க பேருமா?
என் பேர் எஸ் தனலட்சுமி. பட்டாளமுகல் தெரு பழைய வத்தலக்குண்டு ஊராட்சி மன்றத்தை எங்க பட்டாளமுகல் தெரு வந்து எந்த வசதியும் கிடையாது. குடிநீர் வசதி, கழிப்பறை வசதி கிடையாது, சாக்கடை வசதி கிடையாது, மின் விளக்கு வசதி கிடையாது. நாங்க கழிப்பறை போகணும்னா கம்மா நேரத்துல 1 கிலோமீட்டர் பொம்பளை நாங்க போறோம். எங்களுக்கு வந்து மெயினான பட்டாளமுகல் தெருக்கு வந்து கழிப்பறை வசதி வந்து எங்க கிராம சபை கூட்டமா நான் கேட்டுக்கிறேன். எங்களுக்கு வந்து பழைய வத்தலக்குண்டு ஊராட்சி ஒன்றிய தலைவர் வந்து எங்களுக்கு முக்கியமா இதை பயன்படுத்தணும். எங்க ஊராட்சி தலைவர் வந்து நாங்க எவ்வளவோ மனு கொடுத்துட்டோம், எவ்வளவோ நாங்க கையெழுத்து போட்டு கொடுத்துட்டோம். இதனால எந்த வித எங்களுக்கு நடவடிக்கை எடுக்க கிடையாது. நீங்க முரசு உங்க அண்ணன் சார்பாக நாங்க கேட்டுக்கிறோம். எங்களுக்கு வந்து பட்டாளமுகல் தெரு வந்து கழிப்பறைகள் வேணும். ரோட்ல போனா ரைட்டு கிடையாது. ஒரு பொம்பளை பிள்ளை வெளியே போனா இருட்டா இருக்குது. எங்களுக்கு மின் விளக்கு வேணும், அவசியம் வேணும். குடி தண்ணி 15 நாளைக்கு ஒரு தண்ணி வச்சா புழு வச்சு போயிருது. அது எங்களுக்கு சின்டெக்ஸ் வீடு 3 பேருக்கு ஒரு சின்டெக்ஸ் போதும். சின்டெக்ஸ் உதயசூரியன் மூலியமா எங்களுக்கு எல்லா சபைகளும் எங்களுக்கு அமைச்சு கொடுக்கணும். நன்றி, வணக்கம் ஐயா.
நன்றிம்மா.
ஐயா உதயசூரியன் அவர்களுக்கு வணக்கம்.
உங்க பேருமா?
என் பேர் பாப்பாத்தி. நான் ஆடு மேய்க்கிற வேலை பார்ப்பேன். ஆடு மேய்க்க போனால் கம்மா ஊரா வெள்ளரியை போட்டிருக்காங்க, வயக்காட்டில் வாழையத்துக்கே போட்டிருக்காங்க. நாங்கள் ஆடு மேய்க்க முடியலை. எங்கே போனாலும் இங்கிட்ட இங்கே விடாத அங்கே விடாதேன்னு பூரா ஊரே சுற்றி இது பண்ணியிருக்காங்க. வயக்காட்டுலையும் மேய்க்க முடியலை. காடு வேலை பக்கம் போனால் அங்கே தண்ணி வசதி இல்லை. அதனால நாங்கள் கம்மாயிலே தான் மேய்க்க முடியும். அதனால நாங்கள் கம்மாயில மேய்க்கிறதுக்கு நீங்கள் எங்களுக்கு அதுக்கான இதை வழங்கி கொடுக்கணும். நாங்கள் எவ்வளோ மனு கொடுத்துட்டோம். மனு கொடுத்து அதுக்கான நடவடிக்கை எடுக்கல. கம்மா வந்து எல்லாருக்குமே சொந்தம், யாருக்கும் சொந்தம் கிடையாது, எல்லோருக்கும் சொந்தம். ஆனா ஒரு சிலர் மட்டும் இந்த அனுபவிக்கிறாங்க. யாரும் அப்படி அனுபவிக்க கூடாது. இது உலக புகழ் பெற்ற அலங்காநல்லூர் சல்லிக்கட்டவே, அந்த சல்லிக்கட்டுக்கு பேர் எடுத்து பேர் வாங்கி கொடுத்த அந்த மாடு மேயறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறோம் நாங்க. இதனால அவங்க என்ன ஓட்டி போனா என்ன செய்யறாங்க, பக்கத்துல வந்துட்டு கல்லெடுத்து எறிகிறாங்க. கல்லெடுத்து எறிஞ்சால ஒரு ஆடு குட்டி வயிற்றுக்குள்ளேயே குட்டி இறந்து அது போட முடியாம ரொம்ப கஷ்டப்படுச்சு. நாங்க எவ்வளோ இது பண்ணி காலையில போட்ட குட்டி நைட்டு வரைக்கும் நஞ்சு கொடி விழுகல. அப்ப எங்க மனசு எவ்வளவு வேதனைப்படுது. நாங்க இந்த ஊர்ல ஆடு மாடு வச்சிருக்கவங்க ஆடு மாடு மட்டும்தான் கம்மாயில மேயணும். வேற யாரும் அதை வெள்ளி போடவோ விவசாயம் பண்ணவோ வேண்டாம். விவசாயம் பண்றவங்க வயக்காட்டுல போய் விவசாயம் பண்ணட்டும், தோட்டங்கள்ல விவசாயம் பண்ணட்டும், வேண்டாம்னு நாங்க சொல்லல. விவசாயத்தை என்னைக்கு மதிக்கிறவங்க நாங்க. விவசாயியோட மகன் தான் நானு. இருந்தாலும் இப்படி ஒவ்வொருத்தரும் பண்ணும்போது எங்களுக்கு மனசு கஷ்டமா இருக்கு. இதே இந்த எங்களுக்கு நடவடிக்கை எடுத்து கொடுக்கணும். அதை வேண்டுகோளா வச்சு உங்க அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
நன்றிம்மா.
சூரியனுக்கு வணக்கம் சார். நாங்க எங்க கோட்டப்பட்டி பஞ்சாயத்துல தண்ணி இல்லை.
உங்க பேர் என்னம்மா?
என் பேர் அன்னகாமு. கோட்டப்பட்டி பஞ்சாயத்து அண்ணா நகர் காலனில தண்ணி பஞ்சம். ஒரு வருஷம் இந்திரா நகர் காலனில தண்ணியே வரல, ஒரு வருஷம் ஆயிடுச்சு. நாங்க போராட்டத்துக்கு போனோம், எங்களுக்கு கேட்கவே இல்லை. யாரும் வந்து அதுக்கு வரி பண்ணி தண்ணி கொடுக்கவில்லை. எங்களுக்கு தண்ணி வேணும், முத தண்ணி வேணும். கிழக்கு ஏரியில எங்களுக்கு லைட் ஏரியா கிடையாது. நாங்க போய் கேட்டாக்கா நீங்க எங்கேயோ போய் பாருங்கன்னு சொல்றாங்க. இத வந்து நாங்க உங்க இடத்த இப்ப கேட்க முடியும். இது எங்களுக்கு முத தண்ணி வேணும், குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை. எங்க ஊர்ல ஒரு வருஷம் ஆச்சு தண்ணி வந்து. நாங்க பஞ்சாயத்துக்கு போய் கேட்கறதுக்கு நீங்க யார்கிட்ட போய் கேட்டாலும் எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்றாங்க சார். நீங்க தான் வணக்கம், நீங்க தான் கொடுக்கணும்.
சரிம்மா.
பழைய வெத்தலை போட்ட, பழைய வெத்தலை போட்டு வெளியில வைக்கிறப்பான ஆளுங்க 15 வருஷமா அடிச்சு கொடுமைப்படுத்தி பெத்த பிள்ளைங்க வாழ விட மாட்டாங்க.
உங்க பேர் என்னம்மா?
யாரு என்னன்னு கேட்க மாட்டாங்க.
உங்க பேர் என்னம்மா?
சித்ரா செல்வா
சொல்லுங்கம்மா.
வீடு போது கூட கட்டி தர மாட்டாங்க. அம்மா அப்பா யாருமே இல்ல. பிள்ளைய என்ன ஹாஸ்டல்ல விட்டுருக்க, பிள்ளை விட்ட கூட குடியிருக்க முடியல. ஒத்தையில விட்டுட்டு வேலை விட்டு கூட போக முடியல. என்னமான வசதி கிடையாது. யாரு என்னன்னு கேட்க மாட்டாங்க இந்த ஊருக்குள்ள.
பின்னாடி பின்னாடி மைக் கொடுங்க.
தயவுசெய்து சொன்ன கருத்துக்களே திரும்ப திரும்ப சொல்லாம தயவுசெய்து கொஞ்சம் அமைதியா இருங்க. தயவுசெய்து கொஞ்சம் அமைதியா இருங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னு கொஞ்சம் கேளுங்க தயவுசெய்து.
ஐயா உதயகுமார் அவர்களுக்கும் ஐபி அவர்களுக்கும் முதல் வணக்கம்.
வணக்கம்மா.
ஐயா, நீங்கள் வந்து 100 நாள் வேலை வந்து என் பேர் நாகலட்சுமி, பட்டாளங்கோயில் தெரு.
உங்க பேர்? உங்க பேர்?
ஏன்னா இங்க 100 நாள் வேலை வந்து ஒரு குடும்பத்துக்கு 5 பேர் 10 பேர் இருக்காங்க. அவங்க தான் போய்கிட்டே இருக்காங்க. இல்லாதவங்க எஸ்சி எதுவும் கேட்டா போய் உட்காருன்னு இங்க ஓவர்சமா கேக்குறாங்க, பீடிய கேக்குறாங்க. அவங்க வந்து 100 நாள் வேலையில கையெழுத்து போட்டு கொடுந்தா, ஏய் உனக்கு என்ன வேலை போ, நாங்க சொல்றப்ப வேலைக்கு போன்னு சொல்றாங்க. மக்கள்கள் வந்து இங்க வந்து வாழை எல்லாம் நட்டு சாப்பாட்டு கூட இல்லாம வறுமைப்படுறாங்க. ஓயப்பு காசு வந்து நிரந்தரமா கிழவிகளுக்கு கிடைக்கல. ஒரு ரோடு போடுறதுக்கு சரியான ரோடுங்க இல்ல. ஒரு பொது கழிவறை கட்டுறதுக்குன்னு மட்டும் மாரியம்மன் கோயில் கிட்ட மட்டும்தான் இருக்கு. பட்டாளங்கோயில் தெருவிலையோ மேற்கு தெருவிலையோ கலைஞர் காலனிலையோ ஒரு பொது கழிவறை இல்ல. ஆனா இந்த ஊர்ல திருவிழா நடக்குது. அந்த நேரம் பெண்கள் போனா கலவரம் வந்துருது. அந்த கலவரத்துக்கு வந்து எப்படி போய் மக்கள்கள் ஒதுங்குவாங்கன்றது இல்லையே இல்ல. ஆனா எல்லா வேலைகளையும் இந்த பஞ்சாயத்து போல ஒரு ஒழுங்காக நடக்கல. 7 வருஷமா எழுதினவங்களே எழுதிக்கிட்டு இருக்காங்க. உட்கார்ந்த பீடியாவே உட்கார்ந்துருக்காங்க. உட்கார்ந்துருக்க ஓவர்சமாவே இருக்காங்க. மத்த மாத்தி அமைக்கிறேன்றாங்க, அமைக்க முடியல. ஆனா இங்க இருக்க டிபார்ட்மெண்ட்கள் எல்லா பேருமே கவர்மெண்ட் ஸ்டாஃப் எல்லாம் ஓஎப் வேணும் ஓஎப் வேணுன்றாங்க. ஆனா வறுமை கோட்டு கீழே இருக்க பெண்கள் ஆண்கள் அவங்கள படிக்க வச்சு ஒரு மாணவர் மாணவிகளுக்கு கவர்மெண்ட் வேலையில 10th இருந்து 12th வரைக்கும் படிச்சு எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸ்ல 10 வருஷம் 20 வருஷம் இருக்கிற பெண்கள் ஆண்களுக்கு ஒரு வேலையும் இல்ல. ஆனா கேக்குறாங்க, செங்கோட்டை நான் வைக்கிற புக்கை படிச்சு வாங்கன்றாங்க. எப்படி படிச்சு அவங்க வர முடியும்? அவங்கனால காலேஜ் படிச்ச அரியறவே 6 மாசம் 6 மாசம்ன்றாங்க. ஆனா அவர் படிக்கிற புக்கை வந்து திரும்பி நம்மளால வந்து யாரும் படிக்க முடியாது. அதனால படிச்ச பெண்கள்லாம் ஆண்கள்லாம் நாங்க சாக போறோம். எங்களுக்குள்ள கம்பெனி எதுவும் இல்ல, கவர்மெண்ட் மின்ஸ் இது எந்த ஒரு அதிகாரம் இல்ல, ஒரு மில் இல்ல பெண்களுக்கு வேலைக்கு போறதுக்கு. ஆனா அவர் கேட்கிறாரு அமைச்சரு, நான் போட்ட புக்கை படிச்சா 12வதுல இருந்தே கவர்மெண்ட் வேலை பார்ப்பேன்னு கேக்குறாங்க. ஆனா அவர் படிக்கிற புக்குக்கு இந்த மக்கள் படிக்க வைக்க முடியாது. எங்களுக்கு வந்து 125 ரூபாய் சம்பளம்ன்றாங்க. ஆனா குடுக்கறது வந்து 100 ரூபாய் சம்பளம். ரேஷன் கடையில நல்ல அரிசி இல்ல. எங்க ஊர்ல மேற்கு தொல்லை 2 நாள் தான் அரிசி போடுறாங்க. எண்ணெய் பருப்பு எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. திரும்பி கேட்டா கடையை அடைச்சிடுறாங்க. அவர் போட்ட புக்கை எங்களால் படிக்க முடியாது. நாங்களாம் வறுமை கோட்டு கீழே இருக்கோம். எங்களுக்கு ஆடு மாடு எங்க பிள்ளைகளுக்கு தகுதியான 10ல இருந்து 12th வரைக்கும் எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸ்ல 15 வருஷத்துக்கு எங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்குமாறு ஐயா உதயகுமார் அவங்களையும் ஐபி அவரையும் மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றி. நிகழ்ச்சியில் கலந்து கொண்டது பெரும் மகிழ்ச்சி என்று என்னால் உளமாற சொல்ல முடியவில்லை. உங்களிடம் பேசிய பிறகுதான் உங்களுக்குள்ள பிரச்சனைகளை, உங்களுக்குள்ள குறைகளை என்னிடம் தெரிவித்திருக்கிறீர்கள். இதை கண்டிப்பாக பட்டியலிட்டு இதை எங்கள் தலைவர் தளபதியிடம் இதை நான் கொண்டு சேர்த்து எங்களால் முடிந்தவரை உங்களுடைய கோரிக்கைகளை பரிசீலித்து இதற்கு ஒரு தக்க விடை காண்பதற்கு என்னால் ஆன அனைத்து முயற்சிகளையும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதுபோல ஒரு விஷயம் மட்டும் நான் நல்லா தெளிவா தெரியுது. இந்த நிலக்கோட்டை தொகுதியில திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த ஒரு வேட்பாளர் நிற்கப்பட்டால், நிர்ணயிக்கப்பட்டால் வெற்றி கண்டிப்பாக உங்கள் மூலம் கிடைக்கும் என்று தெரிகிறது. உங்கள் கோரிக்கைகள் முக்கியமான கோரிக்கையாக அதுவும் ஒன்று இருக்கிறது. கண்டிப்பாக இதை நான் என்னுடைய தலைவரிடத்தில், தளபதியிடத்தில் நான் சொல்லி அவருக்கு இதை சொல்ல நான் கடமைப்பட்டுள்ளேன்.
அதே போல கழக ஆட்சியின் சாதனைகளையும் நான் இங்கு சுட்டிக்காட்ட விருப்பப்படுகின்றேன். 1989ஆம் ஆண்டு கழக ஆட்சியில் தான் இந்த பகுதியில் பழைய வத்தலக்குண்டில் அரசு உயர்நிலைப் பள்ளி கொண்டு வரப்பட்டது. கழக ஆட்சியில் தான் 1000த்திற்கும் மேற்பட்டோருக்கு முதியோர் உதவித்தொகை இங்கு வழங்கப்பட்டுள்ளது. அதுபோல இலவச வீட்டுமனை பட்டாக்களும் நம்முடைய கழக ஆட்சியில் தான் வழங்கப்பட்டுள்ளது. கழக ஆட்சியில் தான் மெகா கலையரங்கம் என்ற கலையரங்கம் இப்பகுதியில் அமைக்கப்பட்டுள்ளது. உங்கள் முக்கியமான பிரச்சனையாக, முக்கியமான கோரிக்கைகளாக பழைய வத்தலகுண்டில் உள்ள 2 கண்மாய்களுக்கு வைகை அணையிலிருந்து தண்ணீர் கொண்டு வர ஏற்பாடு செய்ய எங்களால் ஆன முயற்சி கழக ஆட்சி அமைந்தவுடன் மேற்கொள்ளப்படும். பழைய வத்தலகுண்டு அரசு உயர்நிலைப் பள்ளியை மேல்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்த எங்களால் ஆன முயற்சியை கண்டிப்பாக செய்து தரப்படும். அதே போல குடிநீர் இணைப்புக்கு 24 மணி நேரமும் மும்முனை மின்சார வசதி, 3 ஃபேஸ் மின்சார வசதி செய்து தரப்பட எங்களால் ஆன முயற்சிகள் மேற்கொள்ளப்படும். அதே போல் மஞ்சள் ஆறு அணையில் இருந்து வரும் வரத்து கால்வாயை சிமெண்ட் கால்வாயாக தரம் உயர்த்த வேண்டும் என்ற கோரிக்கை வைத்துள்ளீர்கள். அதுவும் பரிசீலிக்கப்படும். விராலிப்பட்டி சாலையிலிருந்து கோட்டைப்பட்டி சாலையை இணைப்பு சாலையாக மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்துள்ளீர்கள். கண்டிப்பாக அதையும் பரிசீலிக்கப்படும்.